ஜோதிட அன்பர்களே வணக்கம். பணவரவு தரக்கூடிய ஜாதகத்தில் உள்ள சில ஸ்தானங்களையும் நட்சத்திரங்களையும் பற்றிய பதிவுதான் இது. ஒவ்வொருவருடைய ஜென்மம் லக்கணத்திலிருந்து 2, 5, 8, 11 இவைகள் பணபரஸ்தானமாக கூறப்பட்டிருக்கிறது. இந்த இடங்களில் உள்ள கிரகங்களால் பணவரவானது வந்து கொண்டே இருக்கும். அதே போல மறைமுக ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒருவருக்கு வருமானத்தை வாழ்நாள் முழுவதும் கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்தது ஒவ்வொருவருடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து 2, 11, 20 ஆகிய நட்சத்திரங்கள் பணவரவு தரக்கூடிய நட்சத்திரங்கள். இத்தகைய நபர்களை திருமண வாழ்வில் கணவன் மனைவியாக திருமணம் செய்து கொண்டு வாழும் பொழுதும், தொழிலில் பங்குதாரர்களாக சேர்த்து கொள்ளும் பொழுதும் சிறப்பான லாபங்களை பெற முடியும். நல்ல ஒரு வாழ்க்கை, சிறப்பான முன்னேற்றம், 16 செல்வங்களும் கிடைக்கும். நான் கூறிய நட்சத்திர நாட்களில் பணவரவு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் மேற்கொள்ளும் பொழுது சிறப்பான பணவரவு கிடைக்கும். என்னுடைய பதிவுகளை பார்த்து பலன் பெறுவதற்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதக பலன் கேட்க விருப்பமுள்ளவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் எண் கொடுத்துள்ளேன். இந்த எண்ணில் அணுகி ஜாதக பலன் கேட்கலாம். நன்றி.